கிறிஸ்துமஸ் விழா நடைபெறவிருந்த கட்டிடத்திற்கு திடீர் சீல். விதிகளை மீறி பூட்டு போட்டதாக தாம்பரம் ஆணையாளர் மீது புகார். தட்டி கேட்டு ஜனநாயக முறையில் போராட்டம். பெண்கள் என்றும் பாராமல் குண்டுக்கட்டாக இழுத்துச் சென்ற காவல்துறை. என்ன நடந்தது தாம்பரத்தில்? சென்னை தாம்பரத்தில் கிறிஸ்தவ நிறுவனத்தின் கட்டுப்பாட்டில் உள்ள கட்டிடத்திற்கு விதிகளை மீறி மாநகராட்சி ஆணையாளர் பூட்டு போட்ட சம்பவமும், அதனை தட்டி கேட்ட கவுன்சிலரை ஒருமையில் பேசியதும், அதனை கண்டித்து போராட்டத்தில் ஈடுபட்டவர்கள் மீது காவல்துறை தாக்குதல் நடத்தியிருப்பதும் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. தாம்பரத்தில் உள்ள மெட்ராஸ் கிறிஸ்தவ கல்லூரி நிர்வாகத்தின் கட்டுப்பாட்டில் சமுதாய கல்லூரி ஒன்று இயங்கி வந்தது. இந்த இடம் தொடர்பான வழக்கு நீதிமன்றத்தில் உள்ளதாக கூறப்படுகிறது. இந்த நிலையில் மாநகராட்சி ஆணையாளர் அழகு மீனா தலைமையிலான அதிகாரிகள் திடீரென்று அந்த கட்டிடத்திற்கு பூட்டு போட்டுள்ளனர். அங்கு கிறிஸ்துமஸ் விழாவிற்கான ஏற்பாடுகள் நடைபெற்ற நிலையில் திடீரென்று பூட்டு போட்டதால் விழா ரத்து செய்யப்பட்டது. அந்த இடம் கிறிஸ்தவ நிறுவனத்திற்கு சொந்தமான இடம் என்று கடும் எதிர்ப்பு எழுந்த நிலையில் அங்கு மீண்டும் கிறிஸ்தவ கல்லூரியின் போர்டு வைக்கப்பட்டுள்ளது. இந்த விவகாரத்தை தாம்பரம் மாமன்ற கூட்டத்தில் ஐம்பதாவது வார்டு உறுப்பினர் யாக்கூப் கேள்வி எழுப்பினார். அப்போது மாமன்ற ஆணையாளர் அழகு மீனா அவரை ஒருமையில் பேசியதால் பரபரப்பு ஏற்பட்டது.
கொடுப்பேன். மைக் கொடு. தமிழ்ல பேசுங்க.
ஏங்க, இங்க பாருங்க.
நீ போனா நீ வச்சு.
தொடர்ந்து மாமன்றத்தில் பல உறுப்பினர்களும் ஆணையாளரை நோக்கி சரமாரி கேள்விகளை எழுப்பினர்.
இல்ல, மைனாரிட்டி இல்ல, மைனாரிட்டின்னு தெரியுதுல? இல்ல, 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 மைனாரிட்டி தெரியாதா? தெரியாது.
ஒரு கட்டத்தில் மேயரும் இது குறித்து ஏன் தனக்கு தெரிவிக்கவில்லை என்று ஆணையாளரிடம் கேள்வி எழுப்பினார்.
மாத்துறீங்க. போர்டு மாநகராட்சின்னு இருக்கிற போர்டு திருப்பி மறுநாள் எப்படி அது கிறிஸ்துவ கல்லூரின்னு எப்படி மாறுச்சு?
எப்படி உள்ள போனீங்க? அதை சொல்லுங்க. நீங்க யார் போனது? ஏமா, யாரும்மா போனது?
உங்க போர்டு வச்சது எப்படி மறுநாள் மாறுச்சு?
இந்த இருக்கிற போட்டோ வச்சிருக்கேன், வீடியோ வச்சிருக்கேன்.
இதனிடையே செய்தியாளர்களிடம் பேசிய மாமன்ற உறுப்பினர் யாக்கூப், தாம்பரத்தில் பல இடங்கள் பெரும் மனிதர்களின் ஆக்கிரமிப்பில் உள்ள நிலையில் அங்கெல்லாம் சென்று பூட்டு போடாத ஆணையாளர் கிறிஸ்தவ நிறுவனத்திற்கு பூட்டு போடுவது ஏன் என்றும், மாமன்றத்தில் உள்ள பெரும்பாலானவர்கள் மோடியின் குரலாக உள்ளதாகவும் குற்றம் சாட்டினார்.
தாம்பரத்தில் உங்களுக்கு தெரியும், எத்தனையோ பள்ளிக்கூடங்கள் ஆக்கிரமிக்கப்பட்டு ஆக்கிரமிப்பாளர் கையில் இருக்கு. அதை ஆக்கிரமிக்கிறதுக்கு துணிச்சல் இல்லை. சீல் வச்சிங்க, உங்க இடம் சீல் வச்சிங்க. ஏன் சீல் எடுத்தீங்க? ஏன் சீல் எடுத்தீங்க?
ஆக்கிரமிச்சா எடுத்திருக்கணும் இல்ல. இது முழுவதுமே மாநகராட்சிக்கு சொந்தமா. இது ரோடு இருக்கு, மேப்ப பாருங்க, அது ரோடு. இது ஃபுல்லா இங்கிருந்து லாஸ்ட் ஜிஎஸ்டி ரோடு ரோடு. சரி, இதே மாவட்டத்தில் நம்ம தீர்மானம் போட்டிருக்கோம். சந்தானம் கமிஷனர் இருக்கும்போது தீர்மானம் போட்டிருக்கோம். சிவன் லைன்ல பத்து ஏக்கர் இடம் நம்மளுக்கு இருக்கு, ராணுவ கோட்டரசு எடுக்க முடியுமா? ஓ, நான் இருக்கிறதே மாமன்றத்துல ஒரு ஆள் இருக்க முடியும். எழுபது மாமன்ற உறுப்பினர் இருக்கிறாங்க, மண்டல குழு தலைவர் இருக்கிறாங்க, மேயர் இருக்காங்க, துணை மேயர் இருக்காங்க, அதிகாரிகள் இருக்கிறாங்க. அவங்க எல்லாருமே மோடி என்ன பேசுகின்றாரோ அதை மறு உருவமா தான் பேசுறாங்க. சிறுபான்மை மக்கள் என்று சொன்னால் நாம் மிரட்டலாம், உருட்டலாம் என்ற எண்ணம் வச்சுட்டு இருக்கிறாங்க. அது வந்து கிறிஸ்தவ வேணா சமாதானம் பண்ணிட்டு போவாங்க, பண்ண பண்ண மாட்டாங்க. எல்லா கிறிஸ்தவ மக்களையும் நான் சொல்லலை. ஆனா நாங்க ஒருபோதும் என்ன செய்ய மாட்டோம், சமாதானமாக மாட்டோம். அரசியலமைப்பு சட்டம் என்ன சொல்லுதா நடைமுறைப்படுத்தணும். நடைமுறைப்படுத்தினா வெளியில போயிடும். நாங்களா இருந்தாலும் சரி, அவங்களா இருந்தாலும் சரி. அரசியலமைப்பு சட்டம் நீதிமன்றத்தில் வழக்கில் இருக்கும்போது உங்களுக்கு அதிகார துருப்பிடிச்சதுக்கு அதிகார பயங்கரவாதத்தை, அரசு பயங்கரவாதத்தை நீங்க செயல்படுத்திருக்கீங்க.
இந்நிலையில் ஆணையாளரை கண்டித்து தாம்பரத்தில் மனிதநேய மக்கள் கட்சி மற்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சிகளின் தலைமை நிர்வாகிகள் கலந்து கொண்ட மாபெரும் போராட்டம் நடைபெற்றது. இதில் பேசிய மாமன்ற உறுப்பினரும் மனிதநேய மக்கள் கட்சியின் துணை பொதுச் செயலாளருமான யாக்கூப், ஆணையாளர் அழகு மீனா பாஜக ஆதரவாளரா என்று கேள்வி எழுப்பினார்.
ஆணையாளர் ஒரு சங்கி ஆணையாளர்னு உலகத்துக்கு காட்டுவதற்காகத்தான் இந்த போராட்டம்.
ஜனநாயக ரீதியில் போராட்டம் நடைபெற்றுக் கொண்டிருக்கும் போதே காவல்துறையினர் திடீரென்று போராட்டத்தை கலைக்க முயன்றனர். அனுமதியின்றி போராட்டம் நடைபெற்றால் பேச்சுவார்த்தை நடத்தி கைது செய்வது வழக்கம். ஆனால் தாம்பரத்தில் காவல்துறையினர் திடீரென்று போராட்டத்தில் ஈடுபட்டவர்களை குண்டுக்கட்டாக இழுத்துச் சென்று கைது செய்ய முயன்றதால் கடும் தள்ளுமுள்ளு ஏற்பட்டது. இந்த தாக்குதலில் போராட்டத்தில் கலந்து கொண்ட ஒருவருக்கு தலையில் காயம் ஏற்பட்டது. பெண்கள், குழந்தைகள் இழுத்துச் செல்லப்பட்டனர். இந்த தாக்குதலுக்கு காவல்துறை அதிகாரி டி சி பவன்குமார் என்பவர்தான் காரணம் என்று குற்றம் சாட்டி தமிழகத்தின் பல்வேறு இடங்களில் மனிதநேய மக்கள் கட்சியினர் போராட்டத்தில் ஈடுபட்டனர். ஜனநாயக வழியில் பெண்கள், குழந்தைகள் கலந்து கொண்ட ஒரு அறவழி போராட்டத்தை கூட சுமூகமாக பேச்சுவார்த்தை நடத்தி கட்டுக்குள் கொண்டு வர முடியாமல் கலவரமாக மாற்றிய அதிகாரி பவன்குமார் மீது உடனடியாக கடும் நடவடிக்கையை தமிழக அரசு மேற்கொள்ள வேண்டும் என்று தாம்பரம் வணிகர்கள் உள்ளிட்ட பல தரப்பினரும் வலியுறுத்தியுள்ளனர். திமுக கூட்டணியில் அங்கம் வகிக்கும் மனிதநேய மக்கள் கட்சி, விடுதலை சிறுத்தைகள் ஆகிய கட்சிகளின் சார்பில் மாநகராட்சி அதிகாரிக்கு எதிராக நடைபெற்ற இந்த போராட்டத்தில் எதற்காக இவ்வளவு அடக்குமுறைகளை காவல்துறை கட்டவிழ்த்து விட்டது என்ற கேள்வி எழுந்துள்ளது. இந்த விவகாரம் தமிழ்நாடு முதலமைச்சரின் பார்வைக்கு சென்றுள்ளதாக கூறப்படும் நிலையில் என்ன நடவடிக்கை எடுக்கப் போகிறார் என்பதை பொறுத்திருந்துதான் பார்க்க வேண்டும்.